பார்ட் ஒன் அரசியல் கட்சி dmk தலைவர்கள், பார்ட் டூ பினாமி வேறு பேரில் இருக்கக்கூடிய சொத்து, பார்ட் த்ரீ மக்கள் வரி பணத்தை டெண்டராக கொண்டு வரும் பொழுது அதன் மூலமாக யாருக்கு அந்த ஆதாயம் போகுது, கூட்டணி கட்சிக்கு அதன் மூலமாக என்ன நன்மை. இது ஒரு பெரிய கிட்டத்தட்ட பத்து பதினேழு லட்சம் கோடி ரூபாயை மொத்தமா நீங்க கொண்டு வரணுங்கன்னா அதனால் நேரமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்ப கட்டத்தில் கொண்டு வந்து ஒரு வருட காலம் மக்கள் மன்றத்தில் இதை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான கிட்டத்தட்ட முழு தயாரிப்பு வேலையும் முடியும் தருவாயில் இருக்கு. அதை கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா dmk ஒன் dmk டூ என் மீது தொடர்ந்திருக்கக்கூடிய மான நஷ்ட வழக்கே இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. அதனால் dmk பார்ட் த்ரீயும் அவங்க எல்லாம் தொடுப்பாங்க, அதற்கு தயாராக இருக்கின்றோம்.
அண்ணாமலை என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா? ஆமாங்க, இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ணாமலை அவர்களை வந்து பார்த்தாங்க அப்படின்னா dmk file three ready ஆகிட்டே இருக்கு, இறுதி கட்டத்தில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மக்கள் மன்றத்தில் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு ஒரு தலையில இடி போட்டிருக்காருன்னே நம்ம சொல்லலாம். எல்லாருக்கும் தெரியும் dmk ஃபைல் ஒன் நிறைய அமைச்சர்கள் மீது வந்து குற்றம் சாட்டியிருப்பாரு அண்ணாமலை அவர்கள். dmk ஃபைல் டூ அதுலேயும் திமுக மீது அதிகமான ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்கும். இப்போ திமுக ஃபைல் த்ரீ இப்போ இது எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒவ்வொரு சாமானிய மக்களும் லபலபன்னு அடிச்சுக்குவான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு. அதனால மிக விரைவில் திமுக ஃபைல் த்ரீ ரெடி பண்ணிட்டு பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். இதுல திமுக அமைச்சர்கள் எந்தெந்த முதல வந்து சிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதே போல திமுகவின் முக்கிய புள்ளிகளோட நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திமுக மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பல கோடி நஷ்டீடு வந்து திமுக சார்பாக வந்து அண்ணாமலையிடம் வந்து கேட்டிருக்காங்க. மறுபடியும் dmk ஃபைல் த்ரீ வந்துச்சுன்னா இன்னும் எத்தனை கோடி வந்து தரணும்னு சொல்லிட்டு வழக்கு போடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தே பார்க்கலாம். இந்த ஃபைலில் யாரெல்லாம் சிக்க போறாங்க, அப்படி இல்லை இந்த ஃபைலே வந்து பார்த்தாங்க அப்படின்னா ஒரு ஃபேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த dmk ஃபைல் த்ரீக்கு எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த dmk ஃபைல் த்ரீயை எப்படி திமுக வந்து சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பத்தில் அதை வெளியிடுவதாக இருக்கின்றோம். குறிப்பாக தமிழக மக்களுக்கு மத்திய அரசினுடைய பணம், மத்திய அரசை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்காங்க. மாநில அரசு ஒரு ஒரு ஆண்டு மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறாங்க. சராசரியாக மூன்று நான்கு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் கோடி ரூபாய் எப்படி செலவாயிருக்குங்கிற மக்களுக்கு நாம சொல்லணும்னு நினைக்கிறோம். அதெல்லாம் டெண்டர். அந்த டெண்டரை யார் எடுக்கிறாங்க? மத்திய அரசுடைய டெண்டரை யார் எடுக்கிறாங்க? ஹைவே டெண்டரை யார் எடுக்கிறாங்க? சத்துணவு டெண்டரை யார் எடுக்கிறாங்க? எடுப்பவருடைய நிறுவனம் என்ன, பேர் என்ன, எத்தனை முறை எடுத்திருக்காங்க? அவர்களுக்கும் திமுக இருப்பவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? கூட்டணி கட்சிக்கு டெண்டர் போயிருக்கா? அங்கங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் நடக்குதா? ஒரு எம்எல்ஏ தான் டெண்டர் முடிவு செய்வாங்க, ஒரு முறை நீ ஒரு முறை நான். இதையெல்லாம் dmk பார்ட் த்ரீ Files வெட்ட வெளிச்சமாக காட்ட இருக்கிறதுங்க. அதே நேரத்தில் கூட்டணி கட்சி, அதில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அகில இந்திய கட்சி, அந்த கட்சி எடுத்திருக்கக்கூடிய ஒரு டெண்டர், ஒரு தலைவர், முக்கியமான தலைவர் எடுத்திருக்கக்கூடிய டெண்டரும் இதுல முதலாக வரும். எப்படி மாநில அரசுடைய திட்டங்கள் எல்லாம் என்னைக்கு சில கட்சி தலைவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு கிடைக்குது, இதையெல்லாம் dmk பார்ட் த்ரீல காட்ட போறோம். எங்களை பொறுத்தவரை பார்ட் ஒன் அரசியல் கட்சி dmk தலைவர்கள், பார்ட் டூ பினாமி வேறு பேரில் இருக்கக்கூடிய சொத்து, பார்ட் த்ரீ மக்கள் வரி பணத்தை டெண்டராக கொண்டு வரும் பொழுது அதன் மூலமாக யாருக்கு அந்த ஆதாயம் போகுது, கூட்டணி கட்சிக்கு இதன் மூலமாக என்ன நன்மை. இது ஒரு பெரிய கிட்டத்தட்ட பத்து பதினேழு லட்சம் கோடி ரூபாயை மொத்தமா நீங்க கொண்டு வரணுங்கன்னா அதனால் நேரமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்ப கட்டத்தில் கொண்டு வந்து ஒரு வருட காலம் மக்கள் மன்றத்தில் இதை வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. அதற்கான கிட்டத்தட்ட முழு தயாரிப்பு வேலையும் முடியும் தருவாயில் இருக்கு. அதை கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா dmk ஒன், dmk டூ என் மீது தொடர்ந்திருக்கக்கூடிய மானநஷ்ட வழக்கே இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. அதனால் dmk பார்ட் த்ரீயும் அவங்க எல்லாம் தொடுப்பாங்க, அதற்கு தயாராக இருக்கின்றோம். இருந்தும் மக்கள் மன்றத்தில் இது உண்மையாக வெளிப்படையாக நாம சொல்லி இருக்கக்கூடிய டேட்டா பார்ட் ஒன் அவங்களால ப்ரூவே பண்ண முடியல, இது பொய் அப்படின்னு. பார்ட் டூவும் அதே போல, பார்ட் த்ரீயும் அதே போல இருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. கொஞ்சம் சமயம் வேணுங்கன்னா முடியும் தருவாயில் இருக்கு. நிச்சயமாக தமிழக அரசியலை புரட்டி போடக்கூடிய தன்மை dmk பார்ட் த்ரீக்கு இருப்பது என்பது என்னுடைய தீர்க்கமான ஒரு நம்பிக்கை. அதை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு சாமானிய மனிதனும் வயிறெறிந்து வயிறெறிந்து தன்னுடைய வரி பணம், தனக்கு வரவேண்டிய பணம் எப்படி முதலைகளுக்கு போகுது, ஒரு மாவட்டத்தில் அமைச்சருடைய மச்சான், உறவினர், நெருங்கிய தோழர்கள், அவர்கள் நடத்திருக்கக்கூடிய பினாமி கம்பெனி எப்படி இவங்களே கிளாஸே கான்ட்ராக்டரா இருக்கிறாங்க, எப்படி இவர்களுக்கு அந்த பணம் போகுது, முப்பது பர்சன்ட் கமிஷன் எடுக்கிறாங்க, அந்த பணம் திரும்ப மக்களுக்கு ஐநூறு ரூபாயாக வருகிறது. இதையெல்லாம் காட்ட வேண்டும் என்ற நோக்கம் நிச்சயமா நான் காட்டுவோம்.